அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது 3 கிலோவாட்டுக்கான சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய திட்டத்தின் மூலமாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூருக்கு அருகாமையில் உள்ள காட்டூருங்கிற கிராமத்தில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அது மேலே ரெனியூல்ஸ் பிராண்டோட 550 வாட்ஸில் 6 பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் நம்ம அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mr. Jothinathan அவங்களுக்கு மாத EB பில் அமௌண்ட்டே 12,000 வரை பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோட நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கன்சூமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு. நன்றி, வணக்கம்.